வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம அறத்துப்பால்ல கடைசி அதிகாரத்துக்கு முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துக்கு வந்துட்டோம். இதை முடிச்சோம்னா அடுத்தால நாம வந்து அந்த அறத்துப்பாலுக்கு அப்புறம் பொருட்பால், அதுல வந்து நிறைய விஷயங்கள். இதுல முப்பத்தி எட்டு அதிகாரங்களை கொடுத்திருக்கிற வள்ளுவர் அந்த பொருட்பால்ல வந்து எழுபது அதிகாரங்கள் தந்திருக்கிறார். எழுபது அதிகாரங்கள், எழுநூறு பாக்கள். எழுநூறு பாக்கள்ல அவர் வந்து எழுபது சப்ஜெக்ட் மேட்டர் ஒவ்வொன்றை பற்றியும் எழுபது சப்ஜெக்ட் மேட்டர் பற்றி நல்லா விரிவாக பேசியிருக்காரு, நிறையா சொல்லியிருக்காரு. இதை வந்து நம்ம வந்து அப்படியே ஏற்றுக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஏற்றுக்கிட்டதோட மட்டும் இல்லாமல் நாம எல்லா இடங்களையும் வந்து இதை நம்ம தெரிவிக்கணும். சரி, அது வரும்போது நம்ம அதை பார்ப்போம். இப்போ என்னன்னா, இந்த இந்த ஊழ்ங்கிற அதிகாரம் வந்து பொதுவாகவே கொஞ்சம் ஒரு ஒரு கஷ்டமான ஒரு அதிகாரம். முதல்ல இது வந்து இது வந்து ஒரு மூட நம்பிக்கையாக வந்து கருதக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் இருக்கு. ஊழ்ங்கிறது ஒரு மூட நம்பிக்கை, அப்படிலாம் எதுவுமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி இருக்கு. அதை வந்து பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் அப்படியே அந்த மாதிரி கொள்கை உணர்வோட இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் பெரும்பாலானவர்களில் வந்து அது எப்படிப்பட்ட ஒரு ஊழ்னா என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்துல நிறைய பேருக்கு வந்து ஒரு சரியான முடிவுக்கு வர முடியலை. ஆனால் நாமளும் கூட ஒரு என்னை பொறுத்தவரையில் வந்து ஒரு பகுத்தறிவாதி, தந்தை பெரியாருடைய வழி நடக்கக்கூடிய ஒரு ஆளுதான். ஆனா இது வள்ளுவருடைய வழி வந்து அது வந்து முற்றிலும் பெரியார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்கறது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே அவர் வந்து அதை சொல்லியிருக்கார். நிறைய விஷயங்கள் வந்து பெரியாருக்கும் வள்ளுவருக்கும் ஒத்துப்போகும். ஆனால் நான் எனக்கு இந்த பெரியார் வந்து இந்த ஊழ் பற்றி என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியலை. என்ன அவர் சொல்லியிருக்கிறார் கருத்து கண்டிப்பா சொல்லியிருப்பார். ஆனாலும் கூட என்னை பொறுத்தவரையில வந்து நான் பெரும்பாலும் வள்ளுவர் சொல்லக்கூடிய ஊழை பற்றி வள்ளுவர் சொல்லக்கூடியதை அப்படியே நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா வள்ளுவர் வாக்குல வந்து முழுமையாக வந்து உண்மை இருக்கு. இந்த ஊழை பற்றி இது வந்து கொஞ்சம் அனுபவங்கள் வேண்டியது இருக்கு. அதெல்லாம் வந்து அனுபவங்கள் வரும் பொழுதுதான் ஊழ் வந்து எப்படி வந்து மனிதர்கள் மத்தியில வந்து அது வந்து செயல்படுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அறிஞ்சிட முடியும். அந்த வகையில நாம கொஞ்சம் சீனியர் மேனா இருக்கிறதுனால ஒருவேளை அந்த கொஞ்சம் பக்குவமோ அந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வந்திருக்கோ என்னமோ இல்லை. ஆனால் எதனாலையும் எதையும் காம்ப்ரமைஸ் பண்ணி இல்லை. உண்மையிலேயே நான் வந்து அறிவுபூர்வமாக வந்து இந்த ஒரு முடிவுக்கு வந்ததுனால தான் ஊழ் பற்றி வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை வந்து நான் ஏற்றுக்கிறேன். அதில் வந்து அதில் ஒன்றே ஒன்று ஒரு சின்ன நேற்று வந்து ஒரு சின்ன குறிப்பு மட்டும் அதில் வந்து நான் எழுதினேன். அதை வந்து நம்ம வந்து சொல்றதுக்கு வந்து முன்னால் அதை நான் ஒரு ஷார்ட் பேராகிராஃப், அதாவது முதல் குறள் வந்து ஆகு ஊழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகு ஊழால் தோன்றும் மடி. இதுதான் முதல் குறள். ஆகக்கூடிய ஊழ், ஆகக்கூடிய போகக்கூடிய ஊழ் அப்படின்னு சொல்லி அந்த ஊழ்ல வந்து நல்லது செய்யக்கூடியது, தீமை செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு இது சொல்ற. அப்படி சொல்லும் பொழுது அந்த ஒரு மனிதன் வந்து அதாவது அது அந்த ஒரு சின்ன பேராகிராஃபில் அதில் என்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி நான் சொல்லியிருந்தேனே, அதை வந்து நானா அதை திருப்பி எடுத்து பேசிட்டு இருக்கிறத விட அதை எழுதி வச்சிருக்கிறத உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். என்னன்னா, ஒருவர் நல்லா இருப்பதும் கெட்டு போவதும் ஊழினால்தான். இதை முழுமையாக நம்பலாம் அல்லது மறுக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், பிறக்கும் ஒவ்வொருவரும் இருவேறு நபர்களின் அங்கமாகவே பிறக்கிறோம். அம்மா அப்பா. ஆதலால் அவர்களின் சுவாபங்களை குணங்களை பெற்றே பிறக்கிறோம். இது நம் கையில் இல்லை. இதுவே நம்மை பெரும்பாலும் தீர்மானிக்கிறது. இதைத்தான் ஊழ் என்று வள்ளுவர் சுட்டி காட்டுகிறார். இதை நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். மூட நம்பிக்கை என்று ஒதுக்கிவிட முடியாது. மனிதர்கள் வாழ்வில் காணும் ஏற்றத்தாழ்வுகள், திடீர் உயர்வு தாழ்வு எல்லாவற்றிற்குமே நாம் முன்னோர்களிடம் பெற்ற குணநலன்களே காரணம். அறிவு வளர்ச்சி அடைய அடைய ஒருவனால் இந்த ஊழை மாற்ற முடியும். ஆனால் எப்போது அது நடக்கும் என்று சொல்ல முடியாது. ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்று வள்ளுவர் சொல்லவில்லையா? அவரே சொல்லியிருக்கார். அது முடியும். நல்ல ஊழை நல்ல ஊழ் மன உறுதியை தந்து செயலில் ஈடு வைக்கும் ஈடுபட வைக்கும் போது கெட்ட ஊழ் சோம்பலை தந்து மன உறுதியை கெடுத்து விடுகிறது. இதுதான் இப்போ வந்து இந்த குறளுக்கு வந்து விளக்கம் என்னன்னா, ஆகு ஊழால் தோன்றும் அசைவின்மை, கைப்பொருள் போகு ஊழால் தோன்றும் மடி. அதாவது என்னன்னா, நல்ல ஊழ் வந்து மன உறுதியை தந்து செயலில் ஈடுபட வைக்கும்போது, கெட்ட ஊழ் வந்து சோம்பலை தந்து மன உறுதியை கெடுத்து விடுகிறது. இதுதான் வந்து இன்னைக்கு வந்து இந்த முதல் குறள்ல வந்து ஆஹ், வள்ளுவர் வந்து சொல்லியிருக்கார். ஆகு கூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகு கூழால் தோன்றும் மடி. ஒரு ஒரு நல்ல ஒரு ஆஹ், ஆஹ், அந்த ஊழலுடைய செயல்பாடுகள் வந்து நமக்கு வந்து பயன் தரக்கூடியதாக வந்து இருக்கும் பொழுது அதுல வந்து என்ன ஆகுதுன்னா, ஆகு ஊழால் தோன்றும் அசைவின்மை. அந்த ஒரு நம்மளுடைய நேரம் நல்லா இருக்குன்னு சொல்றோம். அப்படிங்கும்போது ஒரு மனிதனுக்கு வந்து அவனுடைய நல்ல நேரம் வந்து அவனுக்கு இருக்கும் பொழுது அதுதான் வந்து அந்த ஊழ் அப்படின்னு. அவனுக்கு நல்ல நேரம் இருக்கும்போது ஆகு ஊழால் ஆஹ், தோன்றும் அசைவின்மை. அது வந்து அவனுக்கு வந்து ஆஹ், அசைவின்மைங்கிறது மன உறுதி. அந்த நல்ல நேரம் வரும்போது வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு காரியத்துல ஈடுபடும் பொழுது ரொம்ப சதா நம்ம நம்ம வந்து எப்பவுமே வந்து நம்ம ஈடுபட்டு தான் அப்படிங்கும்போது ஒரு மனிதனுக்கு வந்து அவன் வந்து ஒரு காரியத்தை வந்து அவன் செய்யறான் அப்படிலாம் வந்து அவன் பல முயற்சிகள் வந்து எடுக்கான். அவன் சின்ன வயசுல இருந்து அவன் வந்து வரும் பொழுது பள்ளிக்கூடங்கள்ல பாடம் படிக்கிறான். அதில் வந்து ஒரு வகுப்புல இருந்து இன்னொரு வகுப்புக்கு போகிறான். அதில் வந்து இன்னும் பெரிய வகுப்புகளுக்கு போகிறான், காலேஜ் போகிறான், பெரிய அளவில் போகிறான். அப்படிங்கும்போது இது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் வந்து மனிதர்கள் வந்து இந்த அப்படியே கடந்து கடந்து ஒவ்வொன்றா போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போகும் பொழுது அவங்க அந்த ஒவ்வொன்றுக்கும் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நேரங்கள் வந்து நல்லா இருக்கு. அவன் போறான், நல்லா வந்து படிக்கிறான், வைக்கிறான், எல்லாம் இது பண்றான். திடீர்னு சில பையங்க வந்து அந்த ஃபைனல் எக்ஸாம் வரும்போது டைஃபாய்டு காய்ச்சல் வந்து படுத்து அவனுக்கு முடியாம போயிடுது. அவன் திருப்பி படிக்க வேண்டியது. அதனால வந்து அஹ், வந்து சிலவங்களுக்கு வந்து அந்த ஒரு தடங்கள் ஏற்படும் பொழுது முழுமையாகவே தடங்கள் ஏற்பட்டு போயிடுது. அவங்க படிப்பை இழந்துடுறாங்க. இப்படிலாம் வந்து ஒரு ஒரு ஒருவருக்கு வந்து அந்த வந்து அந்த நேரங்கள் வந்து சரியில்லாம போகுது.
இதை வந்து ஒரு ஊழ்னு சொல்றார். ஆக இது எல்லாமே நமக்கு வந்து எதுவுமே தெரியாது. இது வந்து இப்போ வந்து அந்த எல்லாற்றையும் நாம வந்து பல்வேறு வகைகள்ல வந்து நாம பல பாடங்களை வந்து நாம கற்று கற்று வருகிறோம். அப்போ சில பையங்களுக்கு வந்து சிலவனு வந்து எப்படிப்பட்ட பையங்களா இருக்கான், அவனுடைய தாய் தகப்பன் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா, அந்த ஒரு டைஃபாய்டில் இது பண்ணாலும் திருப்பி முயற்சி எடுத்தவனை எப்படியும் நல்லபடியா அவனை கொண்டு வந்து படிக்க வச்சு அவனை பாஸ் பண்ணி பிறகு அதுக்கப்புறம் அவன் வந்து ஒரே சக்சஸ் தான். ஆக இப்படி வந்து எல்லாமே வந்து எல்லா மனிதர்களுக்கும் கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு அன்றாட இது நடந்துகிட்டே இருக்கு. இதுல வந்து ஒருத்தர் வந்து எ- எதனால வந்து நாம வந்து அஞ்சாப்புல இருந்து ஆறாப்பு, ஆறாப்புல இருந்து எட்டாப்பு இப்படிலாம் நம்ம போறோம். இதெல்லாம் அந்த நேரத்துல வந்து நமக்கு வந்து எந்த காரியங்களும் வந்து நமக்கு தெ- தெரியாது. இதுகளெல்லாம் சாதாரண அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். ஆனா அது வந்து அஹ், அதற்குரிய மனநிலைகள் வந்து வரும்பொழுது ஒருவன் வந்து அதுல அவன் தேக்கம் அடையாம இருக்கான். அதுதான் அப்போ அப்படி வரும்போது அது அவன் நம்ம வந்து ஆகு ஊழ் அது வந்து என்னன்னா அவனுக்கு ஒரு நல்ல காலம். ஆகு ஊழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகு ஊழால் தோன்றும் மடி. உனக்கு வந்து அந்த உன்னுடைய அந்த ஊழ் வந்து அதுக்கு நல்லா இருக்கும்போது இது வந்து அந்த அசைவின்மை, அந்த தளராத அந்த தன்மை, எந்த இதையும் தாங்கி நாம வந்து உறுதியாக இதுல இருக்கிறது. இது வந்து சில பிள்ளைகள்கிட்ட சில பிள்ளைகள் வந்து அதுகளாகவே வந்து அஹ், நான் பரீட்சைக்கு போகலப்பா, நான் பரீட்சைக்கு போகலப்பா, அது இவனை போ இவன் போட்டுக்கிட்டு இப்படி போட்டு கரைஞ்சிட்டு இருக்கானே, என்ன செய்ய அப்படின்னு சொல்லி சரி அஹ், போகாம இரு அப்படின்னு இருந்தாங்க. ஆக இது எல்லாம் ஒரு பையன் தனக்குத்தானே தன்னுடைய வாழ்வை வந்து அவன் டிசைட் பண்றான்.
அது வந்து அவன் வந்து எப்படி வந்து என்ன சுவாபங்களோட தாய் தகப்பனுடைய சுவாபங்களோட அவன் பிறந்து அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான். அதுல சிலர் வந்து எப்படின்னாலும் நான் அதை எழுதிடணும் அப்படின்னு ஒரு அந்த உறுதியோட இருப்போம். சிலர் அப்படி இல்லை. ஆக இதுதான் இது இதைத்தான் வந்து ஒரு வள்ளுவர் சொல்றாரு. இது வந்து உங்களுக்கு வந்து ஆகு ஊழால் தோன்றும் அசைவின்மை, அந்த உறுதி. அப்போ இதுகள் எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஒரு பையன் நான் வந்து செய்திடுவேன்னு நான் சொல்றேன். ஒரு பையன் நான் வேண்டாம்ப்பா, எனக்கு நான் வந்து எக்ஸாம் எழுதலாம் முடியாது, நான் வந்துட்டு எத்தனை பையங்க என் கூட படிச்ச பையன் எத்தனை அஞ்சா கூட நிப்பாட்டினவன் ஏன் என்னாலெல்லாம் படிக்க முடியாதுயா, ஏன் நான் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது, சொல்லிக் கொடுக்கறது விளங்க மாட்டேங்குது, ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. ஆக அவனே தீர்மானிக்கிறான். இதை தீர்மானிக்க வைக்கிறது அவனுடைய அவனுடைய பிறப்பினுடைய அந்த குணங்கள். இதுதான் வந்து அந்த ஊழுன்னு சொல்லி அந்த வள்ளுவர் சொல்றார். அது ஆகு ஊழால் தோன்றும் அசைவின்மை போகும் ஊழால் தோன்றும் மடி. அப்போ அது வரும்பொழுது அப்படிப்பட்ட பையங்களெல்லாம் எப்படியோ வந்து இருக்காங்க. படிச்ச பையங்க எப்படியோ வந்துடுறாங்க. வந்து படிச்ச பையங்கள்லையும் என்னை பொறுத்தவரையில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் அந்த பிஏ படிச்சு முடிக்கும் பொழுது வந்து அதாவது அதான் அந்த கெட்ட நேரம், அந்த ஆகு ஊழால் தோன்றும் அசைவின்மைங்கிறது வந்து அந்த உறுதி வரலை, வந்து ஃபெயில் ஆகுறது, அந்த படிப்பை வந்து சீரியஸா எடுக்கிறது இல்லை. அப்படி எடுக்காம போகும்போது என் கூடயே உள்ளவங்க வந்து அதுக்கப்புறம் எம்ஏ படிக்கிறாங்க. எம்ஏ படிச்சு காலேஜில் லெக்சரரா வர்றாங்க. அப்போ பாருங்க, அப்போ ஏன் வந்து அவன் அப்படி செய்தான், நான் ஏன் இப்படி செய்தேன் அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய நிலை, எனக்கு உள்ள நிலை வந்து நான் இப்படி ஆயிடுச்சு. என் கூடவே இருந்தவன் அவன் எம்ஏ படிச்சு எவ்வளவோ இன்னைக்கு பெரிய அளவுல இருக்காங்க.
ஆக இப்படி வந்து நடக்கக்கூடியதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? இதுக்கு காரணம் வந்து என்னன்னு போது ஒரு மனிதன்கிட்டயே அந்த காரணங்கள் வந்து அவங்ககிட்ட இல்லை. அதுக்கப்புறம் வந்து பிறகு வந்து ஒரு கட்டத்துல வந்து அந்த படிப்பை வந்து திருப்பி படிச்சு அதுகளை எல்லாம் வந்து வந்திருக்க முடியுமான்னா வந்திருக்கலாம். அப்பவும் நான் வந்து பின்தங்குறேன். ஆக எவ்வளவோ விஷயங்கள் வந்து அந்த அந்த ஊழ் வந்து என்ன கொடுத்துருக்கோ அந்த லெவலை விட்டு எ- எழும்ப முடியலை. நான் என்ன மனநிலையில என்ன விதமான குணங்களோடு நான் பிறந்தனோ அதை விட்டு என்னால போக முடியலை. ஆனா என்னமோ வந்து இந்த படிப்புங்கிறத வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து படிச்சுக்கிட்டே இருந்ததுனால ஒ- ஒரு இது தெரியுது. இந்த மற்ற புத்தகங்களும் மற்றதுகளையெல்லாம் படிக்கக்கூடியவன் உன்னுடைய கால நேரத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ள நீ முடிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டை முழுவதுமாக இருந்து முடிச்சு அதுல நீ வெற்றி அடைஞ்சிருந்தா இன்னைக்கு வந்து நீ வந்து இன்னைக்கு பெரிய ஆள். அது தெரியல. ஆக இந்த மனம் வந்து இந்த சாதாரணமா அஹ், வெளியில உள்ள புத்தகங்கள் அங்க போய் படிக்கிறது இங்க படிக்கிறது. ஆனாலும் கூட இதுகளை எல்லாம் எவ்வளவோ காலமா படிச்சுக்கிட்டு இருந்ததுனால திருப்பி வந்து ஒரு எழுதக்கூடிய ஆற்றல் வந்து பேசக்கூடிய ஆற்றல் வந்து. ஆனாலும் நம்முடைய முன்னேற்றம் வந்து அது வந்து பார்க்கும் பொழுது இதுதான் வந்து ஏன் வந்து இப்படி அப்படின்னு பார்க்கும்போது மொத்தத்துக்கு வந்து நம்முடைய ஊழ், நம்முடைய டைம், நம்முடைய அறிவு அதுகளையெல்லாம் திருப்பி வந்து அதுக்கப்புறம் அதுகளையெல்லாம் எதனால அப்படிங்கிறத வந்து எவ்வளவு காலம் கழிச்சதுக்கு அப்புறம் உணர்ந்தோம். நம்ம தன்னைத்தானே உணரக்கூடிய அந்த அறிவை வளர்க்கும் போதுதான், ஆஹா, இந்த காலகட்டங்கள் எல்லாம் நாம வந்து சரியான முறையில நாம் செய்யல. அவன் செய்தான், கூட உள்ளவன் அதை செய்தான், யாரும் சொல்லித் தரல, சொல்லித் தர்றதுக்கு வழி இல்லை, சொல்லித் தர்றதுக்கு தாய் தகப்பனுக்கு தெரியாது, அந்த வந்து படிக்கிறதுக்கு உள்ள அந்த புத்தி இல்லை.
இந்த புத்தி எப்படியும் போகுது. இதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு, அதாவது அவர் சொன்னார், இந்த அசைவின்மை அப்படிங்கிறது வந்து மன உறுதி. அந்த அசைவின்மை வந்து இல்லாம போகுது. எவ்வளவு பெரிய வார்த்தை! அந்த அசைவின்மை இல்லாததுனால எல்லாமே வந்து நம்ம கையில விட்டு எப்படி வந்திருக்கிறோம். ஆனா எதுவாகவும் வர முடியாது. எவ்வளவு சம்பாதிச்சிருக்கலாம், எதையும் சம்பாதிக்க வறுமையில இல்லைங்கிற ஒரு நிலையை தவிர மற்றபடி ஒண்ணு இல்லை. அப்போ இது வந்து ஒரு மனிதனுடைய அவனுடைய ஊழினால் வரக்கூடிய அந்த விளைவுதான் வந்து இது. ஒன்றும் ஒரு இடத்துல வந்து அவனுக்கு அசைவின்மை, அதுக்கப்புறம் மடி. என்னை பொறுத்தவரையிலையும் மடிதான், அசைவின்மை மடி. எவ்வளவு பொருத்தமா வந்து வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால நண்பர்களே, இதை வந்து இதுக்கு வந்து யாரை வந்து நம்ம குற்றம் சொல்ல, யாரையும் குற்றம் சொல்றது, அவரவர் அவரவருடைய வாழ்க்கையில வந்து எப்படி வந்து வரணும் அப்படிங்கிறது அதை வந்து அவங்க தான் வந்து அதை தீர்மானிக்கணும். நாம வந்து அதை ஒன்றும் சொல்ல முடியாது. இதுல முன்னேறதும் முன்னேறலாம், பின்னேறதும் பின்னேறலாம். அதனால அந்த என்னுடைய வாழ்க்கையில வந்துலாம் என்னுடைய அந்த நிலைகள் எல்லாம் அந்த மாதிரி ஒரு நிலைகள் வந்து ஆயிடுச்சு. ஆனாலும் கூட இதுகளை எல்லாம் வந்து அந்த ஊழையும் உப்பக்கம் காண்பர் அப்படிங்கிற அந்த இதுல வந்து அதுக்கப்புறம் வந்து வள்ளுவர் சொன்னதை தெரிஞ்சதுக்கு பிறகுதான் இதை வந்து நாம போக்குறதுக்கு என்ன செய்யணுங்கிறத பற்றி சிந்திச்சு அதுல ஒரு முயற்சி எடுத்தோம். இன்னைக்கு முயற்சி எடுத்ததுனாலதான் இன்னைக்கு வள்ளுவத்தை வந்து இவ்வளவு தூரத்துக்கு படிச்சு மக்களுக்கு விளக்கம் சொல்லி இந்த வள்ளுவருடைய நெறியை வந்து பரப்பணும் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் இருக்கு. ஆகவே நண்பர்களே, இந்த முதல் குறள்ல நாம இவ்வளவு பார்த்திருக்கோம். அடுத்தால மற்ற குறள்கள்லாம் என்ன சொல்றாங்க பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.